மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
They are targeted people. பணத்தை டார்கெட் பண்ணி குரூப் வேலை செய்யுது. பயோடேட்டா வாங்கினதும், ஓ இவங்க இப்பேற்பட்டவங்களா, இத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியா இவங்க, இப்போ இவங்க பேர்ல என்ன சொத்தெல்லாம் இருக்கு அப்படின்னு இதுக்கு ஒரு டீமே ஒர்க் பண்ணும் அந்த குரூப்ல. அதாவது வசதி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கணக்கு காமிக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் சம்பாரிச்ச சொத்து பொண்ணு ஒய்ஃப் மேலே எழுதி வைக்கிறது, அப்பா தன் பொண்ணு மேலே எழுதி வைக்கிறது. கரெக்டாக அந்த ஆளுங்களை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட நெருங்கி பழகி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அவங்க.
எவ்வளோ பணம் மேடம்?
ஒரு 2 இலக்கம் 3 இலக்க கோடிகளில்,
ஓ, 2 இலக்கு 3 இலக்கு, ஏ அப்பா.
3 இலக்க கோடிகளில்.
ம்.
அவருக்கு பயங்கர ஷாக் என்னடான்னா, டாக்குமெண்டோட காணாம போயிருச்சு. அப்புறம் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கேட்டாக்க சொத்து இந்த மாதிரி இந்த இயக்கத்துக்கு போயிருச்சு அப்படிங்கிற செய்தி வருது.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் Vijay Hariharasudhan. Detective Malathi ma'am அவங்க ஹேண்டில் பண்ண பல கேசஸ் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கேஸ் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி. எங்கே உங்கள் கண்ணாடியை காணோம்? கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா?
வச்சுட்டு வந்துட்டேன் மேடம். ஓகே மேடம், இன்னைக்கு எந்த கேஸ் பற்றி பேச போகிறோம்?
அதாவது மேல்தட்டு மக்கள், அதாவது நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்கள பார்த்து பா எவ்வளோ சந்தோஷமாக தூங்குறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். நம்ம காரில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் தூங்குற பார்த்து சொல்லிட்டு போவோம். அது மாதிரி அவங்க, ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, பா நல்லா வசதியாக இருக்காங்க, நல்ல வீடு, நல்ல காரு, பங்களான்னு. ஆனால் உள்ளே தூங்குறாங்களா என்னன்னு தெரியாது. இவங்க நடு ரோட்டில் கொசுக்கடியில் மழையில் வெயிலில் எல்லாம் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் ஒரு பெரிய வீடுகளில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இது வந்து என்னடான்னா, பணம் ஈட்டும் நோக்கத்தில் குடும்பத்தின் மேல் ஒரு என்ன சொல்கிறது, இதை குடும்பத்தை கவனிக்காம அந்த மாதிரி பிரச்சனைகள்னால ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இடையேவே ஒரு இணக்கம் இருக்காது. இணக்கம் இருக்கிற மாதிரி வெளியில் இருப்பாங்க, ஆனால் ஒரு இணக்கம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழலை பயன்படுத்தி they are targeted people. பணம் இருக்கிற பணத்தை டார்கெட் பண்ணி குரூப் வேலை செய்யுது. இதுதான் இன்னைக்கு சப்ஜெக்ட். இப்போ கொஞ்சம் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிச்சு.
புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த டார்கெட் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்கிட்ட ஒரு கணவர் வராரு. வந்துட்டு, நீங்கள் இது தயவு செஞ்சு இதை வெளியிலலாம் சொல்லிடாதீங்க, ஈவன் டிவியில் கூட சொல்லாதீங்கன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து யூஸ்வலாகவே நம்ம சொல்ல மாட்டோம், பேர், ஊர், என்ன ஏது எதுவுமே நம்ம சொல்ல மாட்டோம்.
எதுவுமே கிடையாது. ஆமாம்.
ஸோ அதே மாதிரி இது கொஞ்சம் மொட்டையாக தான் நான் சொல்ல போகிறேன், புரிஞ்சுக்கோங்க. <laughs> நம்ம இந்த டார்கெட்டட் ஆடியன்ஸை வந்து ஏதாவது ஒரு இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு ஒரு இயக்கமா இல்லை அதை நான் தான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த குரூப் வந்து அந்த குரூப்பில் போய் இவங்க ஒரு
அனுதாபியா இணைஞ்சிடுறாங்க.
இல்லை ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறாங்க.
ஓ! ஓ! ஓகே.
ஏன்னா நான் ஃபுல்லாக சொன்னால் யாருங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஏன்னோ அவங்க அது அது சரியாக இருக்காது.
சரி மேடம்.
அது அங்கே போய் அந்த ஒரு கிளாஸ்க்காக இவங்க ஜாயின் பண்ணிடுறாங்க. இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே அங்கே தான் நம்ம தான் முன்னாடியே வாங்கிடுவோம்ல, bring your Aadhaar card xerox, what is your இது மொத்த ஹிஸ்ட்ரி வாங்கிடுவோம், பயோடேட்டா வாங்கிடுவோம்ல.
ஆமாம் மேம்.
பயோடேட்டா வாங்கினதும், ஓ இவங்க இப்பேற்பட்டவங்களா, இத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியா இவங்க, இப்போ இவங்க பேரில் என்ன சொத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு இதுக்கு ஒரு டீமே ஒர்க் பண்ணோம். அந்த குரூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டீம். அங்கே வந்து எல்லாருமே வருவாங்க, நடுத்தர மக்கள் வருவாங்க, ரொம்ப பணக்காரங்க வருவாங்க, மீடியம் பணக்காரங்க வருவாங்க, அதாவது upper middle class, upper lower middle class, இந்த மாதிரி எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் வருவாங்க. பட் அங்கே வர்றவங்கள அவங்களோட செய்கைகள், அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்து அதற்காகவே ஒரு குரூப் வச்சுருக்காங்க. ஒரு 4-5 ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க, அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வசதி வாய்ப்பு மிக்கவர்கள் அவங்க பேரில் சொத்து, அதாவது வசதி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கணக்கு காமிக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் சம்பாரிச்ச சொத்து பொண்ணு ஒய்ஃப் மேலே எழுதி வைக்கிறது, அப்பா தன் பொண்ணு மேலே எழுதி வைக்கிறது, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? கரெக்டாக அந்த ஆளுங்களை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட நெருங்கி பழகி, ஐயோ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, இவ்வளவும் இருந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, நீங்கள் இந்த மாதிரி எங்களோட வந்தீங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அவங்க.
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் இந்த அம்மா சிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
இதுதான் வந்து நம்ம கிட்ட அவர் சொல்றாரு. சிக்கினது மட்டும் இல்லை, ஓன்னு அழுத்துட்டார் அவர்.
ஐயோ!
ஏன்னா சொத்தே கைமாறிடுச்சு, அந்த இயக்கத்துக்கு போயிருச்சு சொத்து. இவர் நினைச்சு முடிக்கக்குள்ள
எவ்வளோ பணம் மேடம் போயிருக்கு?
ஒரு 2 இலக்கம் 3 இலக்க கோடிகள்ல,
2 இலக்கு, 3 இலக்கு.
3 இலக்க கோடிகள்ல
ஏ அப்பா! ம்.
கோடிக்கணக்கான சொத்து தான் அது. அது ஆக்சுவலாக என்ன, இவர் என்ன நினச்சிருப்பாரு, நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கிறோம், நம்ம பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சிருக்கோம், நம்ம பிள்ளைகளுக்கு அது வருங்காலத்தில் போக போகுது, அப்போ யார்கிட்ட இருந்தால் சேஃபாக இருக்கும், நாம வெளியில ஊர்லலாம் சுற்றுறோம், நமக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா தான் பொண்டாட்டி தான் பிள்ளைகளுக்கும் தான் குடும்பத்துக்கும் எழுதி வைப்பான்னு நினச்சி அவர் பேர்ல அவ பேர்ல எழுதி வச்சிருக்காரு இவர். அவருக்கு பயங்கர ஷாக் என்னடான்னா, டாக்குமெண்ட்டோட காணாம போயிடுச்சு. அப்புறம் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கேட்டாக்க சொத்து இந்த மாதிரி இந்த இயக்கத்துக்கு போயிருச்சு அப்படிங்கிற செய்தி வருது.
அப்புறம் இவங்க பிரச்சனை எப்படி வந்தாங்க, அவங்க இதெல்லாம் போயிடுச்சுன்னு வந்துருச்சு. ஆனால் ஒய்ஃப் எங்கே இருக்கான்னு தெரில.
ஓ!
ஒய்ஃபும் காணோம், சொத்தும் போச்சு, ஒய்ஃபும் காணோம்.
இவங்க தேடி பார்க்கலையா?
தேடியெல்லாம் பார்த்தாங்க, தேடி பார்த்தாங்க. ஒய்ஃபோட ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி யாரோட ப்ராப்பர்ட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒய்ஃபுக்கு அவங்க அப்பா, அதாவது இவருடைய மாமனார் தன்னுடைய மகளுக்கு எழுதி வைச்ச ப்ராப்பர்ட்டி தான் காணாமல் போச்சுது. இவருக்கு இல்லை, அப்போ இவருக்கு இவர் சம்பாரிச்சதும் இருக்கு. பட் இந்த ஒரு particular property on main road காணாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் போயிடுச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க அவங்க. ஸோ இது நான் வந்து இது ஒரு விழிப்புணர்வு ஒரு வீடியோவாக தான் நான் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் குடும்பத்துக்கு தேவையான நேரத்தை ஒதுக்கணும். அவங்க வந்து நம்ம தான் எல்லாம் சம்பாரிச்சு கொடுத்துட்டோம், அவங்கக்கிட்ட இவ்வளோ பைசா இருக்குது, நம்ம அதை கணக்கு கேட்கறதில்ல, அவங்க எங்கே வேணால் போகலாம் எங்கே வேணால் வரலான்னு வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சா அது நம்ம கொடுத்துருக்க சுதந்திரம்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும் இல்லையா? ஐயோ யாராருக்கோ இவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு அந்த மனைவிக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் குடும்பத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கணும். நான் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவான பீப்புள் இப்போ நிறைய பேர் பார்க்குறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் தன்னுடைய வேலைக்கு லீவை விட்டுறாங்க.
ம், ம்.
இப்போ வந்து இது ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தால் வீக்கெண்டு, இப்போ ப்ரொஃபஷன், டாக்டர் ப்ரொஃபஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது தனியாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவர்கள் வீக் டேயில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே எந்த வித ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா வெளியே போகிறது வர்றது சாப்பிட்றது மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அவங்களையும் கூட்டிகிட்டு வெளியில் போகிறது. அப்போ தான் வந்து அவங்களுக்கு இடையே ஒரு இணக்கம் இருக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு 2 டூர், அது எல்லா வேலைகளையும் பொறுப்புகளையும் விட்டுட்டு குழந்தைகளோடும் மனைவியோடும் தனியாக போய் ஸ்பெண்ட் பண்ணி, அப்போது அந்த நேரத்தில் இந்த மனக்குறைகளெல்லாம் ஈஸியாக பகிர்ந்துக்கலாம் இல்லையா? அப்போதான் ஒரு தெளிவு பிறக்கும். எப்பவுமே வந்து நீங்கள் பேசாமலே இருந்தால் ஒரு இது இருக்குது, நம்ம பேசாமல் இருந்தால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு. ஒரு சில பிரச்சனைகள் பேசினா தான் சால்வ் ஆகும், ஒரு சில பிரச்சனைகள் பேசாமல் இருந்தால்தான் சால்வ் ஆகும். எதுக்கு பேசணுமோ அதுக்கு பேசணும், பேசாமல் இருக்கிறதுக்கு பேசாமல் இருக்கணும். ஸோ இதை வந்து நம்முடைய யார் யார் இதை பார்க்குறாங்களோ, யாருக்கு இது தேவையோ, ஒரு ஆணுக்கு தேவையா பெண்ணுக்கு தேவையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த இதுவே சொல்கிறேன்.
ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும்.
விழிப்புணர்வு தான் இது. வந்து என்னடா, ஃபேமிலியே கஷ்டப்பட்டுடும் கடைசியில்.
இல்ல ஒரு நம்பிக்கையினால இத்தன நாள் வச்சிருந்த பல பல நம்பிக்கைய இழந்து போற மாரி ஆயிடுது.
நம்ம தடம் மாறி போயிட்டோம்னா திரும்பி அதில் வந்து சேர்ந்து அது அது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இந்த மாதிரி போன நிறைய பேர்கள் இது வந்து கல்யாணம் ஆனது நான் சொல்கிறேன் பாருங்கள். கல்யாணம் ஆகாத பெண்கள் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே நான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் வந்து They were targeted. அவங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, இந்த பொண்ணுங்களை நம்ம இங்கே உட்கார வச்சுட்டு அந்த சொத்து நமக்கு வந்துடும் அப்படின்னு பண்ணியிருக்கக்கூடிய நிறைய இயக்கங்கள் இருக்கு.
பல பேர் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியும். ஏன்னா இது நிறைய செய்திகள்லேயே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது புரியும். அது வந்து இது நார்மலாக வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளே போகாமல் இருப்பதற்கு இது ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறவங்க இந்த மாதிரி இதுக்குள்ளே போய் மாட்டிக்காம சிக்கிக்காம இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இதில்.
கண்டிப்பா மேடம். நன்றி.
நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.